Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal. Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
தமிழகத்தில் வலுவாக காலூன்ற பாஜக திட்டமிட்டு செயலாற்றி வரும் நிலையில் லோக்சபா தேர்தலில் பலத்தை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கிறது. தமிழகத்தில் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்த பாமக, மக்கள் நீதி மய்யம் கட்சிகளை இணைக்க திமுக தீவிரம் காட்டி வருகிறது. இதனால் காங்கிரசின் சீட்டை ஐந்தாக குறைக்கவும் மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தலா ஒரு சீட்டு வழங்கவும் திமுக திட்டமிட்டுள்ளது. கடந்த தேர்தலில் ஈரோடு லோக்சபா தொகுதியில் மட்டும் மதிமுக போட்டியிட்டது. இம்முறை இரண்டு சீட்டு வேண்டும் என மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ கேட்கிறார். அவர் கூறியதாவது: இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒரு சீட்டு மட்டுமே பெற்றோம் என கூறுவது தவறு. பொதுச் செயலாளர் வைகோவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை கேட்டு பெற்றோம். ஆக கடந்த முறையும் மதிமுகவுக்கு கிடைத்தது இரண்டு சீட்டுதான். தேர்தலில் போட்டியிட எனக்கு விருப்பமில்லை. ஆனால் கட்சியை வலுப்படுத்த நான் லோக்சபா தேர்தலில் நிற்க வேண்டும் என தலைமையும் நிர்வாகிகளும் தொடர்ந்து கேட்பதால் போட்டியிட முடிவெடுத்துள்ளேன் என துரை வைகோ கூறினார். விருதுநகர், திருச்சி, ஈரோடு, மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், கடலூர் ஆகிய ஆறு தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற மதிமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. துரை வைகோ திருச்சி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மணவை தமிழ் மாணிக்கம் தொடர்ந்து கூறி வருகிறார்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளர் இன எழுச்சி புயல் அண்ணன் துரை வைகோ அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பாகவே திருச்சி தெற்கு மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிர்வாக குழு உறுப்பினர் தகுதி பெற்றிருக்கிற நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்ட மாபெரும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தலைமைக்கு அனுப்பியிருக்கிறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் துரை வைகோ அவர்கள் போட்டியிட்டால் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை ஒருபுறம், அதையும் கடந்து பார்க்கிற போது திருச்சியிலே ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். நாம் வெற்றி பெற்றதற்கு பிறகு நிறைய திட்டங்களை செய்கிற போது அண்ணன் துரை வைகோ அவர்களுடைய பணிகளை அங்கீகரிக்கக்கூடிய மக்களாக இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இருக்கும். நாங்கள் திருச்சியிலே தீர்மானம் போட்டியிட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியதைப் போல விருதுநகரில் இருக்கக்கூடிய கழக தோழர்களும் அங்கே தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள். இன்னும் சில நாடாளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தலைமை எங்கள் தலைவர் வைகோ எடுக்கிற முடிவுதான் இறுதியானது. அதை போல இடப்பகிர்வு என்று வருகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி தலைமைதான் எந்தெந்த கட்சிகள் எந்த இடத்திலே போட்டியிட முடியும் என்கிற அறிவிப்பை அவர்கள் வெளியிடுவார்கள்.
அதே நேரத்தில் வைகோவை போல விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டால் அதை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், தொண்டர்களும் உற்சாகமாவார்கள், ஸ்டாலின் கூட ஏற்றுக்கொள்வார் என ரவீந்திரன் துரைசாமி உள்ளிட்ட அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். திருச்சி, விருதுநகர் இரண்டுமே காங்கிரஸ் வசம் உள்ள தொகுதிகள். காங்கிரஸ் அவ்வளவு ஈஸியாக தொகுதிகளை விட்டு தராது. பொங்கலுக்கு பிறகு கூட்டணி கட்சிகளுடன் திமுக தலைமை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை துவங்கும் போதுதான் பிரச்சினைகள் வெடிக்கும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை மதிமுகவுக்கு கடந்த முறையைப் போலவே ஈரோடு தொகுதியை மட்டும் திமுக ஒதுக்கினால் என்னாகும்? தற்போதைய எம்பி கணேசமூர்த்தியை துரை வைகோவுக்காக விட்டுத் தரும்படி கட்சி தலைமை கேட்டுக்கொள்ளும் என கட்சி வட்டாரங்கள் கூறின. இதுபற்றி கணேசமூர்த்தியிடம் கேட்டபோது கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்றார். இதுபற்றி கட்சியின் முன்னாள் அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி கூறியதாவது: கணேசமூர்த்தி போன்ற உண்மை விசுவாசிகளுக்கு சீட் இல்லை என மதிமுக கூறக்கூடாது. ஏனென்றால் வைகோ மதிமுகவை துவங்கிய போது ஆதரவளித்த மாவட்ட செயலாளர்களில் கணேசமூர்த்தி மட்டும்தான் இப்போது கட்சியில் இருக்கிறார். வாரிசு அரசியலை எதிர்த்துதான் மதிமுகவை வைகோ துவங்கினார். எனது குடும்ப உறுப்பினர்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என அவரே பலமுறை கூறியிருக்கிறார். எனவே மகனுக்காக சீட் பெற முயற்சிக்காமல் கணேசமூர்த்தி போன்றவர்களுக்கு சீட்டு கிடைப்பதை வைகோ உறுதி செய்ய வேண்டும் என திருப்பூர் துரைசாமி கூறினார்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் கடந்த மே மாதம் வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைத்து, ஆனால் எந்த கருத்தை வைகோ அவர்கள் ஆரம்ப காலத்திலே குறிப்பிட்டாரோ, குடும்ப அரசியல் கொண்டு வரக்கூடாது என்று அவர் பேசினாரோ, அதே நிலைப்பாட்டை அவர் எடுக்க முன்வந்த நேரத்தில் நான் சென்ற ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டிலேயே கூட அவரை வழக்கு ஆடிட்டருடைய இல்லத்தில் சந்தித்த நேரத்தில், நீங்கள் குடும்ப அரசியலை கொண்டு வரக்கூடிய முயற்சி எடுப்பீர்களேயானால் அது இயக்கத்திற்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை இரண்டு மணி நேரம் விளக்கிய விடத்திலே தெளிவாக சொன்னேன். என்றாலும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இருந்து மாறாமல் தன்னுடைய மகனை அரசியல் கொண்டு வருவதிலே முயற்சி எடுத்துக்கொண்டார். அதன் பயனாக கடந்த மே மாதத்திலே நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத அளவிற்கு, அதே நேரத்தில் பெரியார் அண்ணாவுடைய கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றக்கூடிய முறையில் தான் நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று இருக்கக்கூடியவர்கள் கணேசமூர்த்தி ஒருவர் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு முன்பே திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் அவர் ஒருவர் தான். இன்றைக்கு அவர் ஒருவர் தான் இருக்கின்றார். அன்றைக்கு அவர் வைகோவோடு வந்த எல்லா தலைவர்களும் வெளியேறிவிட்டார்கள். அவர் ஒருவர் தான் இருக்கிறார். வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆனால் வருகின்ற செய்திகளை பார்த்தால் கணேசமூர்த்தி ஒதுக்கப்படக்கூடிய நிலைதான் தெரிகிறதே தவிர அவருக்கு அந்த தொகுதியை வாங்கி கொடுப்பதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதனால் தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். வைகோ அவர்களை நான் தெரிவிப்பதெல்லாம், வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த இயக்கத்திற்காக உங்களோடு வந்தவர்களிலே இருப்பவர் கணேசமூர்த்தி, அவருக்கு ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியிலே கிடைப்பதற்கு வைகோ அவர்கள் முயற்சித்து அந்த இடத்தை வாங்கி கொடுக்க வேண்டும்.